வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் வேளாண் சார்ந்த ஒரு தொழிற்பயிற்சி வந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு இலவசமாக நடக்க இருக்குது. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சிறு தொழில் மேம்பாட்டு நிறுவனம் சிப்போ மற்றும் ஹைதராபாத் மேனேஜ் நிறுவனம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் சார்ந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கான இலவச தொழிற்பயிற்சி வந்து நடக்க இருக்குது. ஸோ இதில் யாரெல்லாம் கலந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அறுபது வயதுக்கு மேற்பட்ட வேளாண் டிப்ளோமா பட்டதாரிகள், பிஎஸ்சி தாவரவியல் விலங்கியல் வேதியியல் பட்டதாரிகள், ப்ளஸ் டூ பாடத்தில் வேதியியல் பிற பாடம் முடித்தவர்கள் கூட இதில் பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி, தங்குமிடம், உணவு முற்றிலும் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சிக்கு பின் தொழில் துவங்கினால் வங்கி கடன் பெறும்போது முப்பத்தி ஆறு சதவீதம் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி நான்கு சதவீதம் சதவீதம் வரை நபார்டு வங்கி மூலம் மானியம் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இந்த கோர்ஸ் மூலமாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து நபார்டு வங்கியின் மூலம் வந்து மானியத்தோட கடன் வசதியும் செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. தொழிலுக்கான திட்ட அறிக்கை தயாரித்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓராண்டு வரை சிப்போ நிறுவனம் தொழிலை கண்காணித்து ஆலோசனை வழங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. பொது மேலாளர் பழனிவேல் முருகன் அப்படிங்கிற நம்பர் வந்து அவர் தான் தெரிவிச்சிருக்காரு. கான்டாக்ட் நம்பர் வந்து double eight zero double seven double two double three nine அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ மதுரை சிறுதொழில் மேம்பாட்டு நிறுவனம் சிப்போ ஹைதராபாத் மேனேஜ் நிறுவனம் சார்பில் மதுரை மஹபூப்பாளையம் சிப்போ வளாகத்தில் தான் இந்த கோர்ஸ் இப்போ நடக்க இருக்குது. நீங்கள் ஒரு வேளை மதுரையில் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தவறாமல் மிஸ் பண்ணாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.